வணக்கம். நம்ம இந்த பதிவில் வந்து ஆண்டவன் பிச்சை அல்லது ஆண்டவன் பிச்சின்னு சொல்கிற மரகதாம்பாள், அவங்க வந்து முருகனை நேரடியாக தரிசனம் பண்ணவங்க. அவங்க முருகர் மேலே எழுதிய ஒரு பாமாலை, அதை நம்ம பார்ப்போம். அதுக்கு கஷ்ட நிவாரண சஷ்டி கவச்சம் அப்படி சொல்கிறாங்க. இந்த ஆண்டவன் பிச்சை யாருன்னா நம்ம எல்லாரும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக கேட்போம். உள்ளம் உருகுதையா உன்னடி காண்கையிலேன்னு சொல்லி ஒரு முருகர் பாடல் டிஎம்எஸ் பாடியிருப்பாங்க. அந்த பாடலை இவங்க தான் எழுதியிருக்காங்க. இந்த பாடலை இயற்றியிருக்காங்க. இதுக்கு என்ன எவிடன்ஸ் அப்படின்னு சொன்னோம்னா, இன்றைக்கும் சென்னையில் காளிகாம்பா கோயிலில் சோத்தில் அந்த பாடலை வந்து பதிச்சிருக்காங்க. கீழே வந்து ஆண்டவன் பிச்சை ஆண்டவன் பிச்சைன்னு போட்டுக்கிறாங்க. ஸோ முருகரை நேரடியாக பார்த்த அந்த அம்பாள் வந்து மயிலாப்பூரில் வாழ்ந்திருக்காங்க. அவங்க வந்து லௌகீகத்தில் தான் இருந்திருக்காங்க. லௌகீகத்தில் இருந்தே இறைவனை தரிசனம் பண்ணியிருக்காங்க. அவர் மேலே நிறையா பாடல்கள் வந்து எழுதியிருக்காங்க. அதனால் இறைவனை அடையிறதுக்கு லௌகீகம் தடை இல்லை என்றதை வந்து தெரிஞ்சிருக்கணும். காட்டில் போய் தான் நம்ம இறைவனை வந்து பார்க்க முடியும், அடைய முடியும், அப்போ தான் நமக்கு முக்தி கிடைக்கும் அப்படின்றதெல்லாம் அந்த கான்செப்டெல்லாம் விட்டுட்டு நம்ம எங்கே இருந்தாலும் நம்ம சிந்தனை வந்து இறைவனை பற்றி இருக்கும்னா கண்டிப்பாக அவருடைய தரிசனம் கிடைக்கும்ன்றது இந்த அம்மாவும் ஒரு எக்ஸாம்பிள். இப்போ இவங்க எழுதின அந்த கஷ்ட நிவாரண சஷ்டி கவச்சம் இதை வந்து ஒரு ஆறு பா பண்ணியிருக்காங்க. அப்புறம் அதுக்கு ஒரு பலஸ்ருதி, மொத்தம் ஏழு ஏழாக பண்ணியிருக்காங்க. ரொம்ப எளிய நடையில் பண்ணியிருக்காங்க, ஆனால் சம்ஸ்கிருதத்தில் பண்ணியிருக்காங்க. இது எல்லாருமே புரிகிற மாதிரி தான் இருக்குது, ரொம்ப ஈஸியாக புரிகிற மாதிரி இருக்குது. முருகனுடைய பிரபாவத்தை தெரிஞ்சிருந்தோம்னா ஓ இதனால தான் இப்படி எழுதியிருக்காங்கன்றது நமக்கு புரியும். இதை கேளுங்க, இதை படிங்க. இதில் பார்த்தீங்கன்னா பலஸ்ருதியில் ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு தாரக மந்திரம், இதனால் கிடைக்காது எதுவுமே இல்லைன்னு சொல்லி முடிச்சிருக்காங்க. அதனால் நீங்களும் இதை கேளுங்க, நீங்களும் படிங்க. திரும்ப திரும்ப படிக்கும்போது உங்களுக்கும் ஒரு நல்ல அமைப்பு ஏற்படும். புழுவன பிறப்பினில் உழலும் எனக்கொரு பழவினை தொலைத்திடும் வடிவேலா, கழுவினுற சமணரை விடு கவித்துவ கவுனிய குலத்துவ பெருவாழ்வே, மழுபடி கரத்தவர் தருகுக குரத்தியை மகிழ்வுடன் அனைத்தருள் முருகோனே, தொழுமடியவர்க்கருள் புரி கரவிருப்பொடு பழனியில் உதித்தரும் பெருமாளே. இது வந்து பழனி முருகர் மேலே இவங்க பண்ணுறாங்க. ஹரநேத்ரோத்பவக்னிஸ்வரூப அமிர்த பராக்கிரம அதிகீர்த்தே ஹரிபிரம்மார்ச்சுத அமரேந்திரார்ச்சித அபார கருணாமயமூர்த்தே வரநாரத பிரியவல்லி மனோகர வந்தித அபீஷ்டபலபூர்த்தே ஜெய ஜெய சூரகுலாந்தக ஷண்முக சரவணபவ பரிபாலயமாம் ஜெய ஜெய சூரகுலாந்தக ஷண்முக சரவணபவ பரிபாலயமாம்.
த்விஷட்கர சோபித சர்வாயுததர தீன சம்ரக்ஷண திவ்யமதே திவ்யாலங்கிருத மன்மத மோகித ரூபலாவண்ய குமாரபதே த்வமேவ மமார்த்தி நிவாரண பந்து துவாதசநேத்ரதயானிதே ஜெய ஜெய சூரகுலாந்தக ஷண்முக சரவணபவ பரிபாலய மாம். ஜெய ஜெய சூரகுலாந்தக ஷண்முக சரவணபவ பரிபாலய மாம். சூரபத்மாசுரதாரக சிம்ஹ மகாசுரதானவ குலகாலா சூரியகோடி சமான பிரகாச சக்தியாயுத விஸ்வாத்மகலீலா தீரபராக்கிரமத்விஷட்புஜ சௌரே தீனசரண்ய சுகுணலீலா ஜெய ஜெய சூரகுலாந்தக ஷண்முக சரவணபவ பரிபாலய மாம். ஜெய ஜெய சூரகுலாந்தக ஷண்முக சரவணபவ பரிபாலய மாம். குஞ்சார சோதர குஞ்சரி நாயக குக்குடத்வஜ குங்குமகாத்ரா கும்போத்பவ முனிதேசிக விசாக குல பர்வதநந்திரிபுத்ரா பஞ்சானன பிரணவாட்சர போதக பரம கிருபாமய த்விஷண்ணேத்ரா ஜெய ஜெய சூரகுலாந்தக ஷண்முக சரவணபவ பரிபாலய மாம். ஜெய ஜெய சூரகுலாந்தக ஷண்முக சரவணபவ பரிபாலய மாம். மரகத மயூரவாகன மோகன மங்களவல்லி மனோரமணா மம பவபீதி நிவாரண காரண மகமாத்புத பங்கஜ சரணா உரகசயன சகோதரி பார்வதி உபயகர கமல ஆபரணா ஜெய ஜெய சூரகுலாந்தக ஷண்முக சரவண பவ பரிபாலய மாம். ஜெய ஜெய சூரகுலாந்தக ஷண்முக சரவண பவ பரிபாலய மாம். ஷண்முகமண்டல சோபிதத்வாதசனயன கமல கருணா சிந்தோ ஷட்சக்ரஸ்தித ஷடாட்சர மந்திரஸ்வரூப சரணாகத பந்தோ ஷண்மதஸ்தாபித சங்கர குருகிருத புஜங்க ஸ்தோத்திர பிரியஸ்கந்தோ ஜெய ஜெய சூரகுலாந்தக ஷண்முக சரவண பவ பரிபாலய மாம். ஜெய ஜெய சூரகுலாந்தக ஷண்முக சரவண பவ பரிபாலய மாம். பலஸ்ருதி. சஷ்டிகுமார பிரபாவ பிரவாகம் சமஸ்த பாப விநாசகரம் ஷண்முக சரண சரோருக பக்திம் சர்வாபீஷ்டப்பிரதம் சுக்ருதம் கஷ்ட நிவாரண தாரக மந்திரம் கைவல்யானந்த மோக்ஷப்பிரதம் ஜெய ஜெய ஜெகதோத்தாரண மந்திரம் ஜனன மரண நிவாரண மந்திரம். பலஸ்ருதியில் பார்த்தீங்கன்னா கஷ்ட நிவாரண தாரக மந்திரம், கைவல்யானந்த மோட்சப்பிரதம், ஜகத்தோத்தாரண மந்திரம், ஜனன மரண நிவாரண மந்திரம். நம்ம ஜனனத்தையும் மரணத்தையும் வந்து பூசிக்கிறோம்னு சொல்லி மோட்ச பிராப்திக்கு சொல்லியிருக்காங்க. ஓம் சரவணபவாய.